சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூத்தி ஏழாம் சங்கீதம் ஏழாவது வசனம். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவையான வழியிலே நடத்தினார். ஆமென். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பயணத்துல பயணம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அது என்ன பயணம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அதாவது ஆண்டவரை அறிந்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக மாறியிருக்கிற நம்ம எல்லாருமே எதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கோம் இந்த உலகத்திலிருந்து அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம தாபரிக்க வேண்டிய ஊராகிய, அதாவது நம்ம நிரந்தரமா தாபரிக்க போகிற பரலோகத்தை நோக்கி நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், இந்த பூமியில பயணம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதுல நம்ம செவையான வழியில நடத்தி அந்த தாபரிக்கும் ஊராகிய அந்த பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறவர் யாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மற்றும் நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர், பிதாவாகிய தேவன், உங்க மூன்று பேருமே நமக்கு ஊழியம் செய்து நம்ம என்ன செய்கிறார்கள், நம்ம நிரந்தரமா தாபரிக்க வேண்டிய ஸ்தலமாகிய பரலோகத்தை நோக்கி நம்ம என்ன செய்கிறாங்க, நடத்தி கொண்டு போகிறார்கள். ஆமேன். செவையான வழியில் ஆண்டவர் நம்மளை என்ன செய்கிறாராம், நடத்தி கொண்டு போகிறாராம். இதே போலதான் பழைய ஏற்பாட்டுல கூட இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நோக்கி அவங்க என்ன செஞ்சாங்க, பயணம் பண்ண ஆரம்பித்தாங்க. கர்த்தர் அதை கொடுப்பேன் என்று சொல்லி அவர்களுக்கு வாக்கு பண்ணியிருந்தார். ஆனாலும் பாருங்களேன், அந்த முதல் ஜெனரேஷன் ஃபுல்லாவே அந்த கானான் தேசத்துக்குள்ள என்ன செய்யல, போய் சேரவே இல்லை. அவங்க தாபரிக்கும் ஊருக்கு போய் சேரலை. பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்துக்குள்ள அவங்க நுழையவே முடியலை. காலேபையும் யோசுவாவையும் தவிர யாருமே முதல் ஜெனரேஷன்ல என்ன செய்யலை, கானான் தேசத்துக்குள்ள போகவே இல்லை. ஏன் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, வழியில கர்த்தர் அவர்களை செவையான வழியில தான் நடத்தினாரு. ஆனா வழியில போகும்போது ஆஹ் கர்த்தர் அவங்களோடு கூட இருந்து அவங்கள வழி நடத்தினாரே தவிர அவங்களுடைய இருதயம் கர்த்தர் கர்த்தரோட செம்மையாக இல்லை. அதனால என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வழியிலேயே ஆஹ் அழிந்து போனார்கள். அவர்கள் பயணம் பண்ணி வந்த அந்த கானான் தேசத்துக்குள் அவங்களால நுழைய முடியல. இன்றைக்கும் கூட கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தர் நம்மை செவையான வழியில நடத்தி ஆஹ் க பரம கானானாகிய பரலோகத்துக்கு நம்மளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஆனால் நம்ம என்ன செய்யணும்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்மளும் அவருக்கு விட்டு கொடுத்து அவருடைய சித்தத்துக்கு நம்ம அர்ப்பணித்து அவர் நடத்துகிற செவ்வையான வழியில, அதாவது பரலோகத்துக்கு போகிற அந்த வழியில நம்மளும் நடக்க வேண்டும். இல்லை நம்ம வழி மாறி நம்முடைய இஷ்டப்படி ஒரு வழியை நாம் தெரிந்து கொண்டத பூமியில அதில் நாம் நடப்போமானால் அதற்குரிய முடிவு தான் நம்மளுக்கு இறுதியில உண்டாகுமே தவிர பரலோகத்துக்கு நம்ம நிச்சயமாய் போய் சேர்வோம் என்பதற்கு எந்த ஒரு கேரண்டியும் நம்மளுக்கு கிடையாது. அதனால கர்த்தர் இன்றைக்கு நமக்கு இந்த வார்த்தையின் மூலமாக ஒரு எச்சரிப்பின் செய்தியாகவும் சொல்லுகிறார். அவர் நம்மை செவ்வையாக வழிநடத்த நம்மோடு இருக்கிறார். ஆனா நம்ம அவரோட இருக்கணும். அதுதான் மெயின் பாயிண்ட். நம்ம அவரோட இருந்தோம்னா அவர் நடத்துகிற செவ்வையான வழியில நாமும் நடப்போம். நாம் நிரந்தரமாக தாபரிக்க போகிற அந்த பரம எருசலேமுக்குள்ளாக, அந்த பரலோகத்திற்குள்ளாக நாம் நுழைவோம். நாம் நம்முடைய பரிசுத்தராகிய இயேசுவோடு கூட நித்திய நித்தியமாக வாழ்ந்திருப்போம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, நாங்கள் எல்லாம் இருக்கிற இந்த பயணத்துல தேவரீர் எங்களை பாதுகாத்து உம்முடைய செவையான வழியில எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். அதற்கு நாங்களும் எங்களை அர்ப்பணித்து உம்முடைய வழியில ஆண்டவரே வலது பக்கமும் இடது பக்கமும் சாயாமல் உம்முடைய வழியில நாங்கள் எப்போதும் நடந்து ஆண்டவரே எசப்பா பரலோகத்துல நாங்கள் வந்து அடைய பரிசுத்தரோடு என்றென்றும் வாழ்ந்திருக்க தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையை கொடுப்பீராக. அந்த பரலோக பாக்கியத்தை நாங்கள் ஒருவரும் இழந்து போகாதபடிக்கு தேவரீர் எங்களை இந்த வழிகளில் பாதுகாத்துக் கொள்ளுவீராக. உம்முடைய வழிகளுக்குள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.